சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
ஆங்கிலேய பெண்களையும் குழந்தைகளையும் விட்டுவிடுங்கள், நம் ஒரே குறிக்கோள் ஆங்கில இராணுவத்தினரே என்று நானா சாஹிப் கூறியும் பிபிகர் படுகொலை நிகழ்ந்துவிட்டது என்று குறிப்பிட்டீர்கள். ஆனால் இத்தகைய வன்முறைக்கு அவர்கள் காதில் விழுந்த தகவல்தான் காரணம் என்று சொன்னீர்கள். அது என்ன தாயே?
இந்திய சிப்பாய்களின் உள்ளத்தில் பெரும் கொந்தளிப்பும் பழி உணர்ச்சியும் ஏற்பட காரணமாக இருந்ததும் ஜெனரல் நீல் தான். கொலைபாதகனான நீல் செய்த கொடுமைகள் சிப்பாய்களின் காதுகளில் விழுந்து தங்கள் மக்களுக்கு அவன் செய்த பாதகங்களுக்கு பழிவாங்க துடித்தது. இலகாபாத் வட்டாரத்தில் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்கள், ஆண் பெண் சிறுவர்கள் என வேறுபாடில்லாமல் படுகொலை செய்தான் நீல். அவர்களுடைய வீடுகளை தீயிட்டு கொளுத்தினான், வயல்வெளிகளை அழித்தான். அங்கிருந்து பெருவாரியான மக்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என நானா சாஹேப் இருந்த கான்பூர் நகருக்கு புகலிடம் தேடி வந்தார்கள். தங்களிடம் தஞ்சமடைந்த மக்களின் பய உணர்ச்சியைக் கண்டு சிப்பாய்கள் வருந்தினார்கள். நீல் நிகழ்த்திய கொடுமைகளை காதில் கேட்டபோது அவர்களின் உள்ளம் கொதித்தது. அந்த சிப்பாய்கள் உடனே களத்தில் இறங்கினார்கள். புரட்சிக்காரர்களுடன் சேர்ந்து கொண்டு அந்த சிப்பாய்கள் கர்னல் ஏவர்டையும் கணக்கற்ற ஆங்கில வீரர்களையும் கொன்று குவித்தார்கள். அங்கே பெரும் கலவரம் மூண்டது. அந்த கிளர்ச்சியின் போது ஆங்கிலேய பெண்களையோ சிறாரையோ தாக்கக்கூடாது என்று தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் தங்கள் நாட்டின் பெண்களையும் குழந்தைகளையும் ஈவிரக்கமின்றி கொன்று குவித்த ஆங்கிலேய இராணுவ அதிகாரிகளின் கொடூரமான முகங்கள் அவர்களின் நினைவுகளில் அடிக்கடி அலைமோதின. அதனால் சிறைப்பிடிக்கப்பட்ட ஆங்கிலேய பெண்களை பதிலுக்கு பதில் வேலை வாங்கினார்கள். கல் இயந்திரத்தில் மாவரைக்கச் செய்தார்கள். பிரிட்டிஷ் அதிகாரிகளோ இந்த சூழலை வேறு விதத்தில் கையாண்டார்கள். தங்கள் இராணுவ வீரர்களுக்கு இரத்த வெறியை ஊட்ட இந்திய சிப்பாய்கள் ஆங்கில இராணுவ வீரர்களின் குடும்பத்தினரை கொடூரமாக கையாள்வதாக வதந்திகளை உலவவிட்டார்கள். ஆங்கிலேய பெண்களையும் சிறுமிகளையும் இந்திய சிப்பாய்கள் மானபங்கப்படுத்தியதாகவும் சிறார்களை தாக்கி கொடுமைப்படுத்தியதாகவும் செய்தி பரப்பினார்கள்.
ஐரிஷ் பார்லிமெண்ட் உறுப்பினரும் வரலாற்றாளராகவும் திகழ்ந்த ஜஸ்டின் மெக்கார்த்தி தனது History of Our Own Times புத்தகத்தில் இதனை பதிவு செய்தான். ஆனால் தங்கள் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை கேட்டு மனம் கொந்தளித்து போயிருந்த சிப்பாய்கள் பீபிகர் படுகொலையை நிகழ்த்திவிட்டார்கள். ஏராளமான ஆங்கிலேய பெண்களும் சிறார்களும் தீயிட்டு எரிக்கப்பட்டார்கள். அவர்களின் உடல்கள் அருகே கிணற்றில் வீசப்பட்டன. ஏற்கனவே பைத்தியக்காரனைப் போல் இந்தியர்களின் மீது அடக்குமுறையை ஏவி விட்டு கொண்டிருந்த கர்னல் நீல் இந்த பீபிகர் படுகொலையை கேள்விப்பட்டு வெறியனாகவே மாறிவிட்டான். எந்த இந்தியனை பார்த்தாலும் எந்த கேள்வியும் இன்றி எரித்துக் கொல்லுங்கள், அவர்களின் வசிப்பிடங்களை கொளுத்துங்கள் என்று உத்தரவிட்டான். பிரிட்டிஷ் படைகள் கண்மூடித்தனமான அட்டூழியங்களில் ஈடுபட்டன. நீல் போர்க்கைதிகளை எந்த விசாரணையுமின்றி தூக்கிலிட்டான். பீபிகர் படுகொலைகளுடன் எந்த விதத்திலும் தொடர்பு கொண்டிராத கான்பூர் நகரின் அந்தணர்களை சுற்றி வளைத்து சாறை சாறையாக இழுத்து வந்தான். கேட் ஓ 9 எனும் 9 இழைகளாலான சாட்டைகளால் அடித்து பீபிகரில் பாதிக்கப்பட்டிருந்தவர்களின் இரத்தக் கரைகளை தரையில் படுத்து தங்கள் நாக்கினால் சுத்தப்படுத்தும்படி கொடுமைப்படுத்தினான். பின்னர் அவர்களும் தூக்கிலிடப்பட்டார்கள். கான்பூரில் அவன் செய்த இந்த மாபாதகச் செயல் ஏற்கனவே எரிந்து கொண்டிருந்த நானாவின் உள்ளத்தில் எண்ணெய் வார்த்து மேலும் எரியச் செய்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.